அனைவருக்கும் வணக்கம். தங்க விலை பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தோட தொடக்கத்தில் அதிகரிச்சிட்டே போனாலும் வார கடைசியில் சரிஞ்சிட்டே இருக்கு நண்பர்களே. இன்னைக்கு தங்கம் சரிஞ்சிருக்கு. வாங்க நண்பர்களே, தங்கம் சரிஞ்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத பார்த்தலாம். முதல்ல வெள்ளியின் விலை பாட்டு, அதுக்கப்புறம் தங்கத்தின் விலை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோட எண்டில் ஒரு லைக் பண்ணுங்க நண்பர்களே. வாங்க வெள்ளியின் விலை பார்த்தலாம். வெள்ளியின் ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது ரூபாய். இதில் எட்டு கிராம் ஆயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாய். பத்து கிராம் வாங்கினீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு ரூபாய். நூறு கிராம் பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு இன்னைக்கு விற்பனை பண்றாங்க. இதே ஆயிரம் கிராம், அதாவது ஒரு கிலோ வாங்கினீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் நண்பர்களே. நேற்று விலையை விட வெள்ளி விலை இன்னைக்கு கம்பேர் பண்ணீங்கன்னா கிராமுக்கு நாலு ரூபாய் அதிகரிச்சிருக்கு. கிலோ கணக்கில் நேற்று விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணீங்கன்னா கிலோவுக்கு நாலாயிரம் ரூபாய் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. வெள்ளி விலை மட்டும் தான் அதிகரிச்சிருக்கு, தங்க விலை சரிஞ்சிருக்கு நண்பர்களே. டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டான சுத்த தங்கம் பார்த்தலாம் நண்பர்களே. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க, அதையும் பார்த்தலாம். இதுல ஒரு கிராம் பன்னெண்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பது ரூபாய், கிராமுக்கு முப்பத்தி மூணு ரூபாய் சரிஞ்சிருக்கு. இதில் எட்டு கிராம், அதாவது சவரன் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபாய். சவரனுக்கு இரநூத்தி அறுபத்தி நாலு ரூபாய் இன்னைக்கு சரிஞ்சிருக்கு நண்பர்களே. இதில் பத்து கிராமோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி நானூறு ரூபாய். இதில் நூறு கிராமோட விலை பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு இன்னைக்கு விற்பனை பண்ணுறாங்க நண்பர்களே. சரி நண்பர்களே, வாங்க அடுத்து டுவெண்ட்டி டூ கேரட்டான ஆபரண தங்கம் என்ன பிரைஸ், எவ்வளோ சரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க, அதையும் பார்க்கலாம். இதில் ஒரு கிராம் பதினொன்றாயிரத்தி எழுநூற்றி எழுபது ரூபாய், கிராமுக்கு முப்பது ரூபாய் சரிஞ்சிருக்கு. இதில் சவரன் எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி நாலாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய், சவரனுக்கு இரநூத்தி நாற்பது ரூபாய் இதில் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. இதில் பத்து கிராமோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி எழுநூறு ரூபாய். இதில் நூறு கிராம் பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு விற்பனை பண்ணுறாங்க. நூறு கிராமுக்கு மூணாயிரம் ரூபாய் விகிதத்தில் இன்னைக்கு சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, இதுதான் இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். இந்த தங்க விலை அதிகரிக்குமா இல்லை சரியுமா, பொருளாதார எக்ஸ்பர்ட்லாம் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது வாங்க நண்பர்களே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த டைம்ல திருமண சீசன், பண்டிகை காலம் என்பதனால வெள்ளி நகை வாங்குவோர் இந்த உயர்வு சற்று ஏமாற்றத்தை அளித்துள்ளது நண்பர்களே. தற்போதைய நிலவரப்படி தங்க விலை மீண்டும் உயர வாய்ப்பு இருப்பதாக வர்த்தக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன நண்பர்களே. எனவே தங்கம் வாங்க திட்டமிட்டிருப்பவர்கள் விரைவில் முடிவெடுப்பது நல்லது என நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர் நண்பர்களே. தங்கம் விலையில் அடுத்த கட்ட நகர்வு சர்வதேச சந்தை, டாலர் மதிப்பு ஆகியவற்றை பொறுத்தே அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் இதுதான் விலை நிலவரம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் மறக்காம பண்ணிடுங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.